வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணும். குயில் ஒன்று மொழி குயினின் Ralaiyak கொலையின் பமலர் கனையாலே குளிரும் தவள குலசந்திரவொளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே புயல் வந்தெறிய கடனின் RalaRap பொருமங்கையரு கலராலே புயமொன்ற மிக தளர்கின்றதனி புயம்வந்தனைய கிடையாதோ சயிலங்குலைய தடமுந்தகர சமனின்றலைய பொரும்வீரா தருமங்கை வனக்குரமங்கையர்மை தனமொன்று மணி திருமார்பா பயிலும் ககன பிறை தன் பொழிலீர் பனியுந்தணிகை பதிவாழ்வே பரமன் பணிய பொருளன்றருளீர் பகர்செங்கழனி பெருமாளே. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணும். தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணும். புயல் வந்தெறிய கடனின் RalaRap பொருமங்கையரு கலராலே புயமொன்ற மிக தளர்கின்றதனி புயம்வந்தனைய கிடையாதோ தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணோ. தனியேரகத்தின் முருகோனே மணிவாயின்முத்தி தரவேணோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.